அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நபர் திருநாவுக்கரசர். இயற்பெயர் மருள்நீக்கியார், பெற்றோர் புகழனார் மாதினியார், ஊர் திருவாமூரை சார்ந்தவர். அது தென்னார்காடு மாவட்டத்திற்கு உட்பட்டது. இப்போ கடலூர் பகுதியை சார்ந்தது. நாடு திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கக்கூடிய திருவாமூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தான் திருநாவுக்கரசர். குலம் வேளாண் குலத்தை சேர்ந்தவர். அதுலேயும் குறிப்பாக குறுகையர் குடி அப்படின்ற ஒரு குடியில் பிறந்தவர் தான் திருநாவுக்கரசர். சகோதரியினுடைய பெயர் திலகவதி. இவர் வாழ்ந்த காலம் எண்பத்தி ஓரு ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. பதிகங்கள் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகங்கள் பாடியிருக்காரு. கிடைக்கக்கூடிய பதிகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி பதிமூன்று பதிகங்கள் கிடைக்குது. அதில் முதல் பதிகம் கூற்றாயினவாறு அப்படின்னு ஆரம்பிக்குது. இறுதி பதிகம் எண்ணுகேன் அப்படின்ற ப சொல்ல அந்த பதிகத்தை முடிக்கிறாரு. முதல் பதிகம் கூற்றாயினவாறு, இறுதி பதிகம் எண்ணுகேன். பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை பாடந்தா குறிப்பு இருக்குது. இவர் பின்பற்றின மார்க்கம் வந்து சரியை அப்படின்னு சொல்லக்கூடிய தாச மார்க்கம். நெறி தொண்டு நெறி, ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவதிகை, இறைவன் அடி சேர்ந்த இடம் வந்து திருப்புகலூர். இவருடைய தமிழ் வந்து கெஞ்சி தமிழ். இதை சொன்னவர் வந்து கிவா ஜெகநாதன். படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நான்கு, ஐந்து, ஆறாம் இந்த மூன்று திருமுறைகளை பாடியிருக்காரு. நான்காம் திருமுறைக்கு வந்து திருநேரிசை அப்படின்ற பேர். ஏன்னா இவர் நம்ம முன்னாடி பார்த்தோம், திருஞான சம்பந்தர் ஒன்று, இரண்டு, மூன்று முதல் மூன்று திருமுறைக்கும் திருக்கடை காப்பு அப்படின்னு பேர் வச்சிருந்தாரு. ஆனால் திருநாவுக்கரசர் அப்படி கிடையாது. ஒவ்வொரு திருமுறைக்கும் ஒரு பெயரை வைக்கிறாரு. அப்போ நாலாவது திருமுறைக்கு திருநேரிசை அப்படின்ற பெயரை சூட்டுறாரு. ஐந்தாம் திருமுறைக்கு திருக்குறுந்தொகை, ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். இதுதான் திருநாவுக்கரசர் இயற்றிய அந்த பன்னிரு திருமுறைகளில் மூன்று திருமுறையை பாடியிருக்காரு. நான்கு, ஐந்து, ஆறு. நான்காவதுக்கு திருநேரிசை, ஐந்தாவது திருங்குறுந்தொகை, ஆறாவது திருத்தாண்டகம். திருநாவுக்கரசருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மருள் நீக்கியார் அப்படின்றது தான் அவருடைய இயற்பெயர். தர்மசேனர், இவர் முதன் முதல்ல சமண சமயம்தான் சார்ந்திருந்தார். பின்னாடி தான் சைவ சமயத்துக்கு வராரு. அப்போ சமண சமயத்தில் இருக்கும் பொழுது இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் என்ன அப்படின்னா தர்மசேனர் அப்படின்ற பட்டம் வந்து திருநாவுக்கரசருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பர், அப்பர் அப்படின்றது யார் சொன்னது அப்படின்னா திருஞான சம்பந்தர் கொடுத்தது. அப்பர் அப்படின்ற அப்பா அப்படின்னு அழைச்சாரு. அது பின்னாடி அப்பர்னு பார்த்தோம். அதான் முந்தைய காணொலியில் நம்ம திருஞான சம்பந்தர் பற்றி பார்க்கும்போது இந்த அப்பா அப்படின்னு சொன்ன அந்த சொல்லு அப்பரா மாறுனதை நம்ம பார்த்துருப்போம். திருநாவுக்கரசர் அது வந்து பார்த்தீங்கன்னா இறைவனே அளித்த பெயர் தான் திருநாவுக்கரசர் அப்படின்ற பெயர்.
உழவரா தொண்டர், இது வந்து சிவாலயங்களை வந்து தூய்மை செய்யக்கூடிய பணியை வந்து செஞ்சதுனால உழவரா தொண்டர் அப்படின்னும் திருநாவுக்கரசரை அழைச்சிருக்காங்க. தாண்டக வேந்தர், அதாவது தாண்டகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருத்தப்பா, அந்த விருத்த வகையை பாடியிருக்காரு. தாண்டகம் அப்படின்ற விருத்த வகையை பாடுறதுனால தாண்டக வேந்தர். நாவுக்கரசர், பதிகத்தை வந்து தொடையா பாடுறதுனால நாவுக்கரசர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. வாகீசர், தமிழ் வேந்தர், ஆளுடைய அரசு, சைவ உலகின் செந்ஞாயிறு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது சைவ உலகின் செந்ஞாயிறு. இது எல்லாமே நாவுக்கரசருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இவர் செய்த அற்புதங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ, சமணர்களாலே ஏழு நாட்கள் சுண்ணாம்பு அறையில் அடைத்து வைத்திருந்தும் அங்கே வந்து அந்த சுண்ணாம்புல வேகாமல் மறுபடியும் உயிரோடையே இருந்தார். சமணர்கள் கொடுத்த நஞ்சு கலந்த பால் சோத்தை சாப்பிட்டும் சாகாமல் உயிர் பிழைச்சார். சமணர்கள் விடுத்த யானை, அந்த கொலை செய்யக்கூடிய யானை வந்து இவர் என்ன பண்ணுது, கொலை செய்ய வரும்போது இவர் மீது இவரை வந்து தாக்கி கொலை செய்யாமல் வலம் வந்து வணங்கிட்டு போன காட்சி. சிவபெருமான் திரு சிவபெருமானுக்கிட்டே போய் படிக்காசு வாங்கின சூழல். இவருடைய முழு பணி என்ன அப்படின்னா, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்ற ஒரு கொள்கையில் நின்று உழவரா பணி மேற்கொண்டார். மகேந்திர பல்லவனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாத்துறாரு. திருமறை காட்டில் மூடிய கதவை வந்து பாடியே திறக்க செஞ்சிருக்காரு. பாம்பு தீண்டி இறந்த அப்பூதியடிகளினுடைய மகனை உயிர் பெற்று எழ செஞ்சிருக்காரு. மகேந்திரவர்ம பல்லவன் இவரை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் வீசும் போதும் கடலில் பாய்ச்சினும் நல்துணை ஆவது நமச்சிவாயவே அப்படின்னு அந்த பாடலை பாடி அந்த கல்லை வந்து என்ன பண்றாரு, தெப்பமாக பயன்படுத்தி கரையேறாரு. காசிக்கு அப்பால் உள்ள ஒரு தடாகத்தின் உள்ளே மூழ்கி திருவையாற்றிலே ஒரு வாவியின் மேலே தோன்றி கைலாய காட்சியை பார்த்தவர். அப்பூதியடிகளுடைய அந்த வரலாறு வரும். திங்களூர், அங்கே தவறாக இருக்குது, திங்களூர் அப்படின்ற ஊரில் அப்பூதியடிகள் அப்படின்றவர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். இவர் நாவுக்கரசரை வந்து தன்னுடைய குருவா, திருஞான திருநாவுக்கரசரை தன்னுடைய குருவாக நினச்சிட்டு இருந்தார். தன்னுடைய பிள்ளை, தண்ணி தண்ணீர் பந்தல், கிணறு, குளம், அறச்சாலை எல்லாவற்றிற்கும் நாவுக்கரசர்னு பெயர் வைக்கிறாரு. பெயர் வச்சு மகிழ்றாரு. இந்த செய்தியை கேட்ட நாவுக்கரசர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளாருடைய வீட்டுக்கு போவார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு சமைக்க உணவை வந்து விருந்தோம்பல் செய்யும்போது தன்னுடைய ஒரே மகனான அந்த அப்பூதியடிகளுடைய மகனை அவர் என்ன பண்ணுவார்னா அந்த வாழையில பறிச்சுட்டு வர சொல்லுவார். அப்போ வந்து அந்த அப்பூதியடிகளுடைய மகனை வந்து பாம்பு தீண்டிடும். அப்போ இறந்தவர்கள் வீட்டில் எப்படி உணவு அருந்து அருந்துவது அப்படின்றத அருந்த மாட்டாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னுடைய மகன் இறந்ததை அந்த திருநாவுக்கரசருக்கு தெரியாமல் மறைச்சி வைப்பார். அப்புறம் பின்னாடி அந்த தன்னுடைய பாம்பு கடித்து இறந்த அப்பூதியடிகளுடைய மகனை உயிர் பெற்று எழச் செய்வார். அந்த அளவுக்கு வந்து அப்பூதியடிகள் வந்து திருநாவுக்கரசர் மீது அதீத பற்றின் காரணமாக எல்லா பொருள்களுக்குமே திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர்னு பேர் வச்சிருப்பார்.
இவருடைய வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஒரு முக்கியமான கதை மாந்தராக யார் இருந்தாங்க, ஒரு ரோலில் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய அக்கா தான், திலகவதியார் தான். தமக்கையார் ஆதரவால் வளர்ந்த திருநாவுக்கரசர் கல்வி கல்விகளில் சிறந்து விளங்கினார். பாடலிபுரத்திற்கு சென்று சமண நூல்களெல்லாம் கற்றுக்கிறாரு. இதனுடைய பயனாக வந்து அவர் சமண சமயத்துக்கு தலைவரார், சமண சமயம் பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு. தம்பியாரினுடைய மனமாற்றத்தை கண்ட திலகவதியார் மனம் வந்து கலங்குறாங்க. சிவபெருமானிடம் வேண்டுறாங்க. திலகவதியாருக்கு இறங்கி சிவபெருமானாரும் மருள் நீக்கியாரை மனமாற்றம் அடைய செய்யும் பொருட்டு வயிற்று நோயை உண்டாக்குறாரு சிவபெருமானே. நோயினால் அளவில்லாத துன்பமும் துயரமும் திருநாவுக்கரசர் அடையிறாரு. திலகவதியாரிடம் திருநீறு பெற்று அணிந்து விரட்டானேஸ்வரரை சரணடைகிறாரு. அப்போதான் கூற்றாயினவாறு விலகி கிளீர் என்று பன்னறிய பல பாடுபட்டு மரண வேதைகள் ஊற்று மரண வேதனையெல்லாம் என்ன பண்ணுறாரு, அடையிறாரு. அழுது புரண்டு வேண்டி பதிகத்தை பாடுறாரு. பின்னாடி அந்த சூளை நோய் வந்து நீங்குது. அப்போ ஒரு அசரீரி தோன்றுது. செந்தமிழால் சொல் வளப்பமிக்க பதிகம் பாடினமையால் நாவுக்கரசர் என்னும் நற்பெயர் நினக்கு எங்கும் வழங்குக என்று அருளியது. அப்போ அந்த அசரீரி தான் என்ன பண்ணுது, உனக்கு நாவுக்கரசர்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த தெய்வம். சிவபெருமானுடைய சேவடி மறவா சிந்தையராய் தலம்தோறும் சென்று பாடல் பாடி சைவத்தை என்ன பண்றாரு, பரப்ப ஆரம்பிக்கிறாரு. இவற்றையெல்லாம் அறிந்த அந்த பாடலிபுத்திர சமணர்கள் அரசர்கிட்ட போய் சொல்றாங்க. அந்த மகேந்திரவர்ம பல்லவன்கிட்ட போய் மருள் நீக்கியார் தாம் அடைந்த சூளை நோயை சிவனார் தீர்த்ததாக பொய் சொல்லி சைவத்தை போற்றியும் சமணத்தை இகழ்ந்தும் வருகிறாரு அப்படின்னு போய் என்ன பண்றாங்க, அந்த மகேந்திரவர்ம பல்லவன்கிட்ட அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அந்த சமணர்கள் எல்லாமே போய் சொல்றாங்க. மகேந்திரவர்மன் நாவுக்கரசரை அழைத்து வர தலைவன் அனுப்புறாரு. அவரும் அதிகை சென்ற அவரை அழைத்தாரு. அப்போது நாவுக்கரசர் நாமார்க்கும் குடியல்லோம் அப்படின்ற பதிகத்தை பாட ஆரம்பிக்கிறாரு. பின்னர் நாவுக்கரசர் மகேந்திரவர்மன் கிட்ட போறாரு. சமணர்களுடைய ஆலோசனைப்படி அரசன் நாவுக்கரசரை வந்து நீற்று அறையில இடுகிறான். நாவுக்கரசர் வந்து அப்போ மாசில் வீணையும் மாலை மதியமும் அப்படின்ற பதிகத்தை பாடுறாரு. சில நாள் கழிந்த பின்னாடி நீற்று அறையை திறந்து பார்த்தாங்க. அப்போ நாவுக்கரசர் வந்து இறக்காம இறைமை, அதாவது வந்து இறைவனுடைய அந்த சிந்தனையிலே இருக்கிறாரு. பின்னர் நாவுக்கரசருக்கு உணவுல நஞ்சை ஊட்டுறாங்க. அப்பயுமே அது வந்து அமுதமாக மாறுது. பின்னாடி அவரை வந்து கொல்லும்படி யானையெல்லாம் ஏவுறாங்க. இதெல்லாம் முன்னாடி இந்த செய்தி தான். அந்த யானையெல்லாம் ஏவுறாங்க. அப்போதும் வந்து அவர் இறக்கலை. சுண்ணவெண் சந்தன சாந்தும் அப்படின்ற பதிகத்தை பாடி அங்கே வ கொல்ல வந்த யானையை வந்து வணங்கிட்டு போகிற மாதிரி அந்த பதிகத்தை பாடி முடிக்கிறாரு. கல்லோட வந்து கட்டி கடல்ல ஏறுறாங்க. அப்போது வந்து நல் துணையாவது நமச்சிவாயமே அப்படின்ற பதிகத்தை பாடுறாரு. கல் வந்து என்ன பண்ணுது, துணையாக மாறுது. அது வந்து கடலில் மிதக்கக்கூடிய ஒரு தெப்பமாக மாறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து கணவனாகவும் ஆன்மாவை மனைவியாகவும் உருவகித்து பாடினவர் இவர் தான். சங்கம் அப்படின்ற வார்த்தை முதன் முதல்ல இவருடைய திருப்பாத்தூர், அதாவது திருப்பத்தூரார் திருப்பத்தூரார் தேவாரத்தில் தான் நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமிக்கு அருளினோன் கான். அப்போ முதன் முதல்ல இவர் தான் சங்கம் அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறாரு. திருப்பத்தூர் திருப்பத்தூர் தேவாரத்தில் இந்த சொல்லாட்சியை பயன்படுத்துறாரு. ரொம்ப முக்கியமானது. நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமைக்கு அருளினோன் கான் அப்படின்ற பாடலில் தான் சங்கமேரி அப்படின்ற சொல்லாட்சி வருது. இவருடைய பாடல்களில் பத்து பண்களை பயன்படுத்தியிருக்காரு. கொல்லி, காந்தாரம், பேந்தை காந்தாரம், சாதாரி, காந்தார பஞ்சமம், பலதக்க ராகம், பழம் பஞ்சுரம், இந்தளம், சீகாமரம், குறிஞ்சி, இது மாதிரி வந்து பத்து பண்களை பயன்படுத்துகிறாரு. முக்கியமான பாடலடி அப்படின்னு பார்க்குறப்போ, கல் துணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நல் துணை ஆவது நமச்சிவாயவே, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், சாத்திரம் பேசும் சாலக்கர்கால் கோத்திரமும் குலமும் கொண்டும் என் செய்வீர், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. இந்த தகவலோட திருநாவுக்கரசர் பற்றிய செய்தி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.